தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். அக்டோபர் 6, 2025. விஜய் பிரச்சார பஸ் டிரைவர் மீது நடவடிக்கை. கரூரில் 41 பேர் பலியான வழக்கில் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை தொடக்கம். சம்பவ இடத்தில் தடயங்கள் சேகரிப்பு. டார்ஜிலிங் மேற்கு வங்காளத்தில் கனமழையால் நிலச்சரிவு, 20 பேர் பலி, வீடுகள் சாலைகள் சேதம், கிராமங்கள் துண்டிப்பு. மேற்கு வங்காள மாநிலம் டார்ஜிலிங் மாவட்டத்தில் கனமழை பெய்து வருவதை தொடர்ந்து நிலச்சரிவு ஏற்பட்டது. அதில் டார்ஜிலிங்கில் பலசான் ஆற்றின் மீது அமைக்கப்பட்டிருந்த இரும்பு பாலம் உடைந்து விழுந்து கிடப்பதை படத்தில் காணலாம். நிலச்சரிவு காரணமாக சிலிகுரி டார்ஜிலிங்கை இணைக்கும் மலைப்பாதையில் ஒரு புறம் இடிந்து சேதம் அடைந்து இருப்பதை படத்தில் காணலாம். சென்னை தமிழ்நாடு யாருடன் போராடும் என்று கேள்வி. கவர்னர் RN Ravi விமர்சனத்துக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதில் அடி. மாநில வளர்ச்சியை தடுக்கும் சக்தியை போராடி வெல்வோம் என கருத்து. சென்னை கோர்ட்டு அனுமதி பெற்று அடுத்த வாரம் விஜய் கரூர் பயணம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிதி உதவி வழங்குகிறார். கரூர் வேலு சாமிபுரத்தில் சம்பவம் நடந்த இடத்தில் ஐஜி அஸ்ரா கர்க் தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழுவினர் பார்வையிட்டு விசாரணை நடத்திய போது எடுத்த படம். ஆழ்வார்பேட்டையில் மழைநீர் கால்வாய் பணிகளை ஆய்வு செய்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விரைந்து முடிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவு. சென்னை மாநகராட்சி சார்பில் டிடிகே சாலை வீனஸ் காலனியில் 1.16 கிலோமீட்டருக்கு அமைக்கப்பட்டு வரும் மழைநீர் கால்வாய் பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பார்வையிட்டு ஆய்வு செய்த போது எடுத்த படம். அருகில் அமைச்சர் ம. சுப்பிரமணியன் உள்ளார். வண்டலூர் உயிரியல் பூங்காவில் மாயமான சிங்கத்தின் இருப்பிடம் கண்டுபிடிப்பு. தானாகவே கூண்டுக்கு வந்துவிடும் என பூங்கா நிர்வாகம் தகவல். வண்டலூர் உயிரியல் பூங்காவில் மாயமான சிங்கம் இதுதான்.